இளங்காளியம்மா இளங்காளியம்மா அலங்கரிப்போம்.
நிறைவிலே பவானி சண்டிகைக்குரியதான வஸ்திர சமர்ப்பணம், கரும்பு துண்டுகளான பூர்ணாகுதிகள் நடைபெறுகிறது. தரிசித்தருள் பெறுக.
Please ATM card.
समर्पयामि नमः स्वाहा। ॐ समर्पयामि नमः स्वाहा। ॐ समर्पयामि नमः स्वाहा। स्वाहा अमुदोपकारं निवेदयामि। सर्वं जयति। नयनत्रिदयनिष्यन्ति कमनीयकटाक्षकरुणात्मकप्रसूनकृत प्रेमामृतार्द्रसकलभुवना अणिमादिभिराविष्कृतदयान्दमन्दस्मितवदना पादललिताम्बिके अष्टमात्रसहिते सिंहादिरूढे भवानी सुधासागरमध्यस्थिते लोकमातः सकलकार्यजयप्रदे राजराजेश्वरे श्रीमत् कामेश्वर कुटुम्बिनी युगनाथ तते तुभ्यं चामुण्डाजी सुमङ्गलम्। ब्रह्मोपेन्द्र महेन्द्रादि सम्पूजितपदाम्बुजे सर्वायुधधरे तुभ्यं चामुण्डाजी सुमङ्गलम्। समस्तोपचारान् समर्पयामि।
வருவாய், ஓடி வருவாய் அம்மா, ஓடி வருவாய், உன்னை தேடி வரும் பக்தர் மனம் நாடி வருவாய். ஓடி வருவாய் அம்மா,
ஓடி வருவாய், உன்னை தேடி வரும் பக்தர் மனம் நாடி வருவாய்.
ஆடி வருவாய் அம்மா, அசந்து வருவாய், அம்பல கூத்தாடியுடன் குடி வருவாய், அம்பல கூத்தாடியுடன்
ஓடி வருவாய்.
ஓடி வருவாய்
அம்மா, ஓடி வருவாய், தேடி வரும் பக்தர் மனம் நாடி வருவாய்.
காலினில் சலங்கை கொஞ்ச ஆடி வருவாய்,
காலினில் சலங்கை கொஞ்ச ஆடி வருவாய்.
அந்த கனக சபை நாதன் புகழ் பாடி வருவாய்.
அம்மா கனக சபை நாதன் புகழ் பாடி வருவாய்.
ஏங்கி நிற்கும் ஏழை என்னை காக்க வருவாய்,
ஏங்கி நிற்கும் ஏழை என்னை காக்க வருவாய்.
அம்மா எங்கள் குறைகள் எல்லாம் தீர்க்க வருவாய்.
அம்மா எங்களுடைய குறைகள் எல்லாம் தீர்க்க வருவாய்.
ஓடி வருவாய் அம்மா,
ஓடி வருவாய், தேடி வரும் பக்தர் மனம் நாடி வருவாய். அம்மா தேடி வரும் பக்தர் மனம் நாடி வருவாய்.
கருவறையை விட்டு நீயும் வெளியில் வருவாய்,
அம்மா கருவறையை விட்டு நீயும் வெளியில் வருவாய்.
இங்கு கண்கலங்கி நிற்பவரை காக்க வருவாய்.
அம்மா கண்கலங்கி நிற்பவரை காக்க வருவாய்.
இங்கு கண்கலங்கி நிற்பவரை
காக்க வருவாய். அம்மா கண்கலங்கி நிற்பவரை காக்க வருவாய்.
பறந்து வருவாய் அம்மா, விரைந்து வருவாய், பறந்து வருவாய்
அம்மா, விரைந்து வருவாய்.
பாதமலர் முடி மீது சுட்ட வருவாய்,
உந்தன் பாதமலர் முடி மீது சுட்ட வருவாய்.
ஓடி வருவாய்
அம்மா, ஓடி வருவாய், தேடி வரும் பக்தர் மனம் நாடி வருவாய். வரும்
வாய் சிரித்து வருவாய் அம்மா, சிரித்து வருவாய் அம்மா, சிரிக்க வருவாய், சிரித்து
வருவாய் அம்மா, சிரிக்க வருவாய்.
விளையாடி நலம் அளித்து வருவாய்.
சித்து விளையாடினலோ அழிக்க வருவாய்.
அருள் தருவாய் அம்மா பொருள் தருவாய், அருள் தருவாய் அம்மா
பொருள் தருவாய்.
உந்தன் அடிமை எமக்கு நீயே நிழல் தருவாய், உந்தன் அடிமை எமக்கு நீயே
நிழல் தருவாய்.
ஓடி வருவாய் அம்மா ஓடி வருவாய்,
தேடி வரும் பக்தர் மனம் நாடி வருவாய்.
ஓடி வருவாய் அம்மா ஓடி வருவாய், உன்னை
தேடி வரும் பக்தர் மனம் நாடி வருவாய், உன்னை தேடி வரும் பக்தர் மனம் நாடி வருவாய், உன்னை தேடி வரும் பக்தர் மனம் நாடி வருவாய். மண்ணிம் சம்பிரோக்ஷ்ய ஓம் க்ஷியூம் அர்த்தாம்பிகா சண்டிகாசனாய நமः. ஓம் க்ஷியூம் அர்த்தாம்பிகா சண்டிகா மூர்த்தயே நமः.
பந்தோ ககாஞ்சன நிபம் புஜரா கமாலாம் வசாங்குசௌ ச வரதாம் நிஜபாகுதண்டீः சித்ரம் சகலாபரணம் திரிநேத்ரோः.
பிப்ராணபிந்து சகலாபரணம் துணேத்ரம் அர்த்தாம்பிகே சமணிசம் புராஸ்ரயாமி.
க்ஷம்ரியோம் அர்த்தாம்பிகா சண்டிகாமாவாக்கிய அர்க்யம் தத்வா க்ஷம்ரியோம் அர்த்தாம்பிகா சண்டிகா ஜீவிச்சே ஸ்வாஹா. அத்தியாயங்கள் நிறைவுற்று 9வது அத்தியாயம். அத்தியாயத்தினுடைய தலைவியின் பெயர் அர்த்தாம்பிகை சண்டிகை என்று சொல்லக்கூடியவர். சிவனை பிரதானப்படுத்தி கூறும் பொழுது அர்த்த நாரீஸ்வரராகவும், அம்பிகையை பிரதானப்படுத்தி பெயர் கூறும் பொழுது அர்த்தாம்பிகையாகவும் நமக்கெல்லாம் அருள் பாலிக்கிறார். திருச்செங்கோட்டிலே உமையொரு பாகனாக விளங்கக்கூடிய சக்தி தான் இந்த அர்த்தாம்பிகை சண்டிகை என்று சொல்லக்கூடிய இந்த அம்பிகை. நிசும்பவதம் என்று சொல்லக்கூடிய ஒரு அசுர சம்ஹாரமானது இந்த அத்தியாயத்திலே கூறப்படுகிறது. காளியம்மனுக்கு நிசும்ப சூதினி என்று சொல்லக்கூடிய இன்னொரு பெயர் உண்டு. அந்த நிசும்பன் மற்றும் சும்பனை வரக்கூடிய அத்தியாயத்திலே அம்பிகையானவள் சம்ஹாரம் செய்ய இருக்கிறாள். தம்பதி ஒற்றுமை, மனோ ஒற்றுமையை தரக்கூடிய ஒரு அத்தியாயம். இந்த 9 என்றக்கூடிய ஒரு எண் பார்த்தோமேயானால் அம்பிகைக்கு மிகவும் பிடித்தமான ஒரு எண். நவாட்சரி என்று சொல்லக்கூடிய இந்த யாகத்தினுடைய முக்கியமாக மந்திரமே 9 அக்ஷரங்களை உள்ளடக்கிய ஒரு மந்திரம்தான். நவராத்திரி 9 நாட்கள் அம்பிகைக்கு நவராத்திரி கொண்டாடுவோம். அதுபோலவே அம்பிகையை சுற்றி இருக்கக்கூடிய ஆவரண தேவதைகள் 9, நவ ஆவரணம் என்று சொல்வார்கள். நவசக்திகள், வாமா ஜேஷ்டான்னு சொல்லக்கூடிய நவசக்திகள். ஆக இந்த 9 அப்படிங்கிறது அம்பிகைக்கு மிகவும் பிடித்தமான உயரிய ஒரு எண்.
எல்லா அத்தியாயத்திற்கும் அம்பிகையினுடைய மூலமந்திரங்கள் ஒவ்வொரு அக்ஷரத்தை கொண்டுதான் வரும். இந்த அத்தியாயத்தில் மட்டும்தான் இரண்டு அக்ஷரங்களை சேர்த்தது போல் க்ஷகாரத்தையும் மகாரத்தையும் சேர்த்து வரக்கூடிய ஒரு அத்தியாயம். சுப்ரியோம் என்று சொல்லக்கூடிய ஒரு பீஜாட்சரத்தை உள்ளடக்கியதான ஒரு அத்தியாயம். எல்லா அத்தியாயத்திலும் பார்த்தோமேனால் ஒவ்வொரு விசேஷ பழங்கள் தான் பூர்ணாகுதிக்கு. ஆனால் இந்த அத்தியாயத்தில் மட்டும் கரும்பு துண்டு, பூசணி துண்டு, இரண்டு விதமான பழங்களை கொண்டு ஆகுதிகள். இந்த பூசணிக்காவையும் வச்சு கரும்பையும் அப்படியே வச்சிங்கன்னா நம்ம எப்படி இந்த 9 அப்படிங்கிறத எழுதுவோமோ அது போலவே ஒரு உருவத்தை தரக்கூடியதானது. ஒன்று புருஷாம்சம், இன்னொன்று ஸ்திரீ அம்சமாக விளங்கக்கூடியது இந்த அத்தியாயத்திற்குரிய பழங்கள். மனோ ஒற்றுமை, தம்பதி ஒற்றுமையை தரக்கூடிய அத்தியாயம் இந்த 9வது அத்தியாயம். அனைவரும் தரிசித்து அருள் பெறுமாறு பிரார்த்தித்து பூர்ணாகுதியும் தரிசித்து அர்த்தாம்பிகையினுடைய அருளை பெற பிரார்த்திக்கிறோம்.
ஓம் நம சண்டிகாயை. ராஜோவாச ஸ்வாஹா. விசித்திரமிதமாख्यातं பகவன் பவதாம தேவ்யா பில்லமாஹாத்மியம் ரக்தபீஜமுதாகிருதம் ஸ்வாஹா.
அத்தியாயத்தின் நிறைவிலே அம்பிகைக்கு உரியதான பூர்ணாகுதிகள் நடைபெறுகிறது. வஸ்திர சமர்ப்பணம் நடைபெறுகிறது.
ஓம் சுவாசா பரிவேதாகாத்
ஸ்வாஹா.
समर्पयामि नमः स्वाहा. ஓம் கிரீம் சாந்தாரி சாயுதாரி சப்தபரிவாராய சர்வாலங்காரபூஷிதாய மமாध्याय தேவதாய அத்தியாபியாசண்டிகாய இதம் தாம்பூல குங்குமாத்ய புஷ்பசகித கூஷ்மாண்டதண்ட முச்சுதண்ட மகாபுரிம் சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா. ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி. ஓம் ஓம் சுவாசா பரிவேதாகாத்
அத்தியாயத்தின் நிறைவிலே அம்பிகைக்கு உரியதான பூர்ணாகுதிகள் நடைபெறுகிறது. வஸ்திர சமர்ப்பணம் நடைபெறுகிறது.
जायमानः
वीरासः कवचमुण्डयन्ते यवोददधिवक्ता वृषभो दैव्या विषये समर्पयामि नमः स्वाहा. ஓம் கிரீம் சாந்தாரி சாயுதாரி சப்தபரிவாராய சர்வாலங்காரபூஷிதாய மமாध्याय தேவதாய அத்தியாபியாசண்டிகாய இதம் தாம்பூல குங்குமாத்ய புஷ்பசகித கூஷ்மாண்டதண்ட முச்சுதண்ட மகாபுரிம் சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா. ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி. ஓம்
சர்வதேவானாம் தூபோயம் பிரதிகிருஹ்யதாம். அமிர்தோபஹாரம் நிவேத்ய சமர்ப்பிய சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜயதி.
अध्याय देवता अविनाभूत प्रकृति पुरुषीकृत शिवार्थनारीवेश भक्तजन चिरिकाक्षित पुण्य पुरुषार्थ परिभागा सदाशिव शुभ वामार्धशक्तिभागा अर्थप्रपञ्चपापदातीत पर शिवभागार्धवेश श्री अर्धाम्बिका चण्डिका प्रियता ईश्वरार्धाङ्गशरीरे निशुम्भवधे शत्रुक्षयङ्करे
ஜய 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 ஜய
वीक्षार्थार्थवरप्रदे सकलकार्यलयप्रदे
ஜய ஜய.
प्रपञ्चे नानारूपधरे तुभ्यं
சாமுண்டாயை சுமங்கலம்,
वेदमातर्वहाराज्ञी लक्ष्मी वाणिवथ प्रिये त्रैलोक्यवन्दिते तुभ्यं चामुण्डायै सुमङ्गल समतोपचारान् समर्पयामि।
சாமுண்டாயை சுமங்கலம்.
நாயகியே கருமாரி, நவக்கிரக நாயகியே கருமாரி, நலங்கள் யாவும் தருபவளே அருள்மாரி. நவக்கிரக நாயகியே கருமாரி, நலங்கள் யாவும் தருபவளே அருள்மாரி. மங்கள வடிவான சங்கரியே, மங்கள வடிவான சங்கரியே, மாலவன் சோதரியே வைஷ்ணவியே, திரு மாலவன் சோதரியே வைஷ்ணவியே, நவக்கிரக நாயகியே கருமாரி, நலங்கள் யாவும் தருபவளே அருள்மாரி. சிக்கலிலே வேல் கொடுத்த தாயே, சிக்கலிலே வேல் கொடுத்த தாயே, சீர்காழியில் பால் கொடுத்ததும் நீயே. சிக்கலிலே வேல் கொடுத்த தாயே, அன்று சீர்காழியில் பால் கொடுத்ததும் நீயே. மக்கள் துயரை தாங்கும் தஞ்சை முத்துமாரி, மக்கள் துயரை தாங்கும் தஞ்சை முத்துமாரி, மாங்கல்யம் காப்பாற்றும் மீனாட்சி, மதுரை மீனாட்சியே நவகிரக நாயகியே கருமாரி, நலங்கள் யாவும் தருபவளே அருள்மாரி. குங்குமத்தில் சிரிக்கின்ற கற்பகாம்பிகே மயிலை கற்பகாம்பிகே, குங்குமத்தில் சிரிக்கின்ற கற்பகாம்பிகே மயிலை கற்பகாம்பிகே, குலமாதர் சௌபாகிய காமாட்சியே காஞ்சி காமாட்சியே. குங்குமத்தில் சிரிக்கின்ற கற்பகாம்பிகே குலமாதர் சௌபாகிய காமாட்சியே காஞ்சி காமாட்சியே.
ஸ்ரீசண்டிகாசனாய நமः.
காமேஸ்வரண்டிகாமூர்த்தயே நமः.
உத்தப்தஹேமருஜராம் ரவிச்சந்திரவह्नि நேத்ராஞ்சனசரயுதாங்குசபாசசூலம்.
ரம்மே புஜே.
9 அத்தியாயங்கள் நிறைவுற்று 10வது அத்தியாயம். இந்த அத்தியாயத்தோடு அசுர சம்ஹாரமானது தேவி மகாத்மியத்திலே நிறைவு பெறுகிறது. நிறைவாக சும்பன் என்று சொல்லக்கூடிய அசுரனை அம்பாள் சம்ஹரிக்கக்கூடிய கதையை பேசக்கூடியதான் இந்த அத்தியாயம். இந்த அத்தியாயத்தினுடைய தலைவியாக விளங்கக்கூடியவள் காமேஸ்வரி சண்டிகை, காமாட்சி அம்மன் என்று சொல்வார்கள். காமியம், காமம் என்றால் விருப்பம் என்று பொருள். அந்த விருப்பத்தினை தன்னுடைய கடைக்கண் பார்வையினாலே நிறைவேற்றி தரக்கூடிய அம்பிகை காமேஸ்வரி என்று சொல்வார்கள். அபிராமி கடைக்கண்களே என்று சொல்வார்கள். இந்த நம்மளுடைய சுவாமியை தரிசனம் பண்ணும் மாத்திரத்திலேயே நேராக நின்று தரிசனம் செய்வதை விட இரண்டு பக்கங்களிலும் ஓரமாக நின்றுதான் தரிசனம் செய்வோம். அம்பாளுடைய அந்த கடைக்கண் பார்வை பட்டாலே நம்மளுடைய அனைத்து பிரார்த்தனைகளும் நிறைவேறும். அப்ப நம்மளுடைய விருப்பமெல்லாம் நிறைவேற வேண்டும் என்றால் இந்த அம்பிகை நமக்கு அருள் புரிய வேண்டும். எம் எம் சிந்தையதே காமம் தம் தம் பிராப்னோதி நிச்சிதம் என்று இந்த தேவி மகாத்மிய மந்திரமானது கூறுகிறது. எம் எம் யாரெல்லாம் சிந்தையதே காமம் என்ன விருப்பப்படுகிறார்களோ தம் தம் அவர்களுக்கெல்லாம் பிராப்னோதி நிச்சிதம் நிச்சயமாக அந்த பலனை நான் அருள்வேன் என்று அம்பிகையே கூறியதாக இந்த மந்திரங்களிலே கூறப்பட்டிருக்கிறது. நம்மளுடைய விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்ற தரக்கூடிய அம்பிகை தான் இந்த காமேஸ்வரி சண்டிகை.
அம்பிகைக்கு நிறைவிலே மாதுர்லிங்க பழம் என்று சொல்லக்கூடிய துறிஞ்சி நார்த்தையிலான பூர்ணாகுதிகளோடு கூட அம்பிகையை நாம் வழிபட இருக்கிறோம். பக்தர்கள் தரிசித்து காமேஸ்வரி சண்டிகையினுடைய அருளுக்கு பாத்திரமாகும்படி பிரார்த்தித்து அத்தியாயத்தினை துவங்குகிறோம். ஓம் நம சண்டிகாயை.
ஓம் ரிஷிர்வாச்ச ஸ்வாஹா.
असुमं निगतं दृष्ट्वा भ्रातरं प्राणसंनिधं मन्यमानं बलं देव सर्वं कृत्वा प्रविद्वज स्वाहा.
पादुष्टे त्वं मातृके गङ्गमावह अन्यासा बलवासत्ये जते यातिमारिणी स्वाहा.
देव्युवाच स्वाहा.
अशतारुष्टमये वशन्त्यो वन्दिभूतय स्वाहा.
तदा देव्यो ब्रह्माणि प्रमुखालयो तस्या देव्या सौर्यके वासीताम्बिका स्वाहा.
देव्युवाच स्वाहा.
स्थिरः तस्सम्प्रथमे शिरो भव स्वाहा.
उवाच स्वाहा.
युद्धं देव्या संवत्सरो भयोः पश्येदां सर्वदेवानामसुराणां च दारुणं स्वाहा.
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 ஓம் கிரீம் சாங்காயி சாயுதாயி சக்தி சபரிவாராய் சர்வாலங்காரபூஷிதாயி சமாಧ್ಯಾய தேவதாயி ரமேஸ்வரி சண்டிகாயி யம் தாம்பூல குங்குமார்ச்சித புஷ்பசகித ஆதுரிங்கமலமகாஹுதிம் சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா. ஓம் சக்தி ஓம் சக்தி
ஓம் காமேஸ்வரி ஜெகன்மாதா சச்சிதானந்த விக்கிரகே
காமேஸ்வரி
அனேன பூஜமங்கலஹோமேன பகவதீ शुम्भनिग्रहप्रतिपादिनीं धात्रं सत्मन्त्रात्मिकां समाध्याय देवतां पादारविन्दभक्तजनाभीष्टसकलसम्पत्करीं मन्दस्मितद्विगुणीकृतार्थां सुबिम्बाधरीं रमणीयनीलायुधविपुलकरुणाकटाक्षलहरीं सर्वानन्दकरमङ्गलसौन्दर मालाकरे सौशील्य सौलभ्य सौमोक्ष सौश्रिय सौभाग्यरक्षाकरे श्रीकामेश्वरि चण्डिका प्रियदा जय कामेश्वरी ஞானதாயினே சிவசக்தி ஸ்வரூபே சகலகாரியஜயப்பிரதே சர்வதோஷ பிரசமனே சர்வசௌபாகியதாயினே சர்வசித்திப்பிரதே துப்யம் சாமுண்டாயி சுமங்கலம். தேஜோமயி தயாபூர்ணே சச்சிதானந்தரூபிணே சர்வவர்ணாத்மிகே துப்யம் சாமுண்டாயி சுமங்கலம்.
ஒரு வரம் தர வேண்டும் தர வேண்டும் நீயே வர வேண்டும் வர வேண்டும் தாயே. அம்மா வர வேண்டும் வர வேண்டும் தாயே, ஒரு வரம் தர வேண்டும் தர வேண்டும் நீயே. அறம் வளர்க்கும் அம்மா, அறம் வளர்க்கும் அம்மா பர்வத வர்த்தினி திரு ஐயாறு தனில் மேவும் தர்ம சம்வர்த்தினி. அறம் வளர்க்கும் அம்மா பர்வத வர்த்தினி திரு ஐயாறு தனில் மேவும் தர்ம சம்வர்த்தினி. வர வேண்டும் வர வேண்டும் தாயே, ஒரு வரம் தர வேண்டும் தர வேண்டும் நீயே.